எம்ஜிஆர் காலத்துலையும் சரி, ரஜினி காலத்துலையும் சரி, எனக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சரி, திரைப்படம்ங்கிறது அது ஒரு ஏழைக்கான ஒரு சாதனம். அப்போ தேட்டருக்கு போகணுன்னா யார் போவாங்கன்னா, ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, ரோட்டு வேலை பார்க்குறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, கட்டட வேலை பார்க்குறவங்க, இப்படி உழைக்கிறவங்க எல்லாருமே அந்த உழைப்பின் களைப்பை தீர்க்கிறதுக்கு போகிற இடமாகத்தான் திரையரங்கம் இருந்தது. அன்னைக்கு பணக்காரர்கள் படம் எடுத்தார்கள், ஏழைகள் படம் பார்த்தார்கள். இன்று பணக்காரர்கள் படம் பார்க்கிறார்கள், தயாரிப்பாளர் ஏழையாக விடுகிறார்கள். ஏன்னா இன்னைக்கு ticket rate, mall rate, parking rate எல்லாத்தையும் ஒரு சராசரி ஒரு அடித்தர மக்கள்லாம் போய் பார்க்குற இடமா இல்லை. பணக்காரர்கள் பார்க்கறதுக்கு ஒரு தேட்டர் வேணும், நடுத்தரம் நடுத்தர மக்கள் பார்க்கறதுக்கு அவங்களுக்கான ஒரு தேட்டர் வேணும், அடித்தர மக்கள் ஏழை மக்கள் அவங்க பார்க்கறதுக்கான ஒரு தேட்டர் வேணும், டிஃப்ரெண்ட் வேணும். இன்னைக்கு எல்லாமே ஒன்றா இருக்கு, எல்லா இடத்துலையும் நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டு அப்படிங்கும்போது எப்படி ஏழை எப்படி போவான்? நான் இன்று முத துணை முதலமைச்சராக இருக்க நம்ம துறையை என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம துறையிலிருந்து ஒருத்தர் போய் முதலமைச்சராக இருக்கார், அந்த படம் நான் பார்ப்பேன். அப்ப அவர் சினிமாவுக்கு சில பண்ணணும் நம்ம ஒரு வேண்டுகோள் தான். ஏழைகள் பார்ப்பதற்கான திரையரங்குகளை அரசே கட்ட வேண்டும். எப்படி ஏழைகள் சாப்பிடுவதற்கு ஒரு அம்மா உணவுன்னு ஜெயலலிதா கொண்டு வந்தாங்கல்ல, இன்னைக்கு எத்தனை ஏழைகள் அம்மா உணவு சாப்பிட்றாங்க. இங்க சினிமா துறையிலேயே ஒரு ரொம்ப ஏழ்மையில் உள்ள தொழிலாளர்கள்லாம் நிறைய பேர் அம்மா உணவு தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஏழைகளை பார்ப்பதற்கு அரசு திரையரங்கம்னு ஒன்று உருவாக்குங்க. இதுதான் ஒரு தீர்வாகுமே தவிர இனிமேல் தேட்டர்கள் டிக்கெட்டை குறைக்க சொல்ல முடியாது, ஜிஎஸ்டி குறைக்க சொல்ல முடியாது, லோக்கல் டேக்ஸை குறைக்க சொல்ல முடியாது. அதெல்லாம் ஏறினா ஏறினதான், அதெல்லாம் நீ இறக்குறதுக்கே வழியெல்லாம் போயிடும். திரையரங்கம் எம்ஜிஆர் காலத்தில் எப்படி இருந்துச்சோ, ரஜினிகாந்த் கமல்ஹாசன் கொடி கட்டி வர்ற அந்த அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சோ, அதே மாதிரி ஏழைகளுக்கான இடமாக தியேட்டர் இருக்க வேண்டும்.
இயக்குனர், இசமை இசையமைப்பாளர், பாடகர், திருப்பதி, சிவகாசி, பழனி உட்பட பல படங்களை இயக்கியுள்ளார். நிறைய படங்களில் நடித்துள்ளார், இசையமைத்திருக்கிறார். இயக்குனர் பேரரசு அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். செல்லக்குட்டி சாங் நல்லா இருந்துச்சு, ட்ரெய்லர் நல்லா இருந்துச்சு, கதாநாயகன் நல்லா இருந்தார், கதாநாயகி நல்லா ஹோம்லியாக அழகாக இருந்தாங்க.
படம் நிறைய படங்கள் இப்போ வர்ற படங்கள் பார்க்குறோம். இதில் இந்த படம் ஒரு மேக்கிங் தெளிவாக இருந்துச்சு. சாங்ஸ் ஒரு பாடலும் சரி, பாடலை காட்சி அமைத்ததும் சரி, நல்லா ஒரு ரசிக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி காதல் படம் பார்த்து. இப்போ நைன்டி சிக்ஸ் படம் வந்துச்சு. அந்த காலகட்டத்தில் உள்ள காதல் வந்து எப்பவுமே ரசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைப்பில் தான் அந்த செல்லக்குட்டி கொஞ்சம் முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த அந்த ஒரு ஒரு மேக்கிங் ஸ்பீடு மேக் ஸ்பீடாக பண்ணுறதுங்கிறதுலாம் அது ஒரு மேக்கிங் இல்லை. அது மக்கள் ரசிக்கிற மாதிரி பண்ணணும். நம்ம என்ன சொல்ல டேரக்டர் என்ன சொல்ல வரோனோ அதை மக்கள் அப்படியே உணரணும். நம்ம ஃபீல் பண்ணுறதை மக்கள் ஃபீல் பண்ணணும். அதை எடுத்து கொடுக்கறதா ஒரு இயக்குனரோட சரியான ஒரு, அதான் டைரக்ஷனுக்கு. அதான் ஒரு சோக காட்சி எடுத்தோம்னா ஆடியன்ஸை கண் கலங்க வைக்கணும். சீன் அழுதுக்கு இருப்பான், நம்மள அப்படியே படம் முடிப்பான் இருப்பான். ஏன்னா அது அது காட்சி ஆக்குற விதம். இதில் அந்த இது இருந்துச்சு. நம்ம அந்த ஒரு இயக்குனர் சகாயநாதன் ஒரு இயக்குனருக்கான வேலையை கரெக்டாக அதில் பண்ணியிருக்காரு. பாடல் என்ன சொன்னாங்க, அந்த அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலே, அந்த பாட்டு பார்க்கும்போது அங்கே போகுது அப்படியே. ஆக்சுவலி இந்த மாதிரி வேணும்னு டைரக்டர் கேட்டு மினிஸ்டர் போட்டுக்கலாம். இருந்தாலும் அந்த ஒரு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த பாடலுக்கு இசையமைத்த முரளிதரன் கணேசன் கணேசன் கணேஷ் இந்த கணேசன் மட்டும் ஓகே, ஆமாம் ஓகே. கணேசன் அவர்களுக்கு வாங்க வாங்க மேடம், நீங்கள் விழா நாயகர் நீங்கள் தான். அப்புறம் நாங்களும் உட்காந்துட்டு நீங்கள் தான் இங்கே உட்காரணும். வாங்க கணேசராம், கணேசராம் கொஞ்சம் கை தட்டிடுவோம். நீங்கள் தான் மேடைக்குள்ள வரணும். ஓகே, அத இசை பாடல் இசை ஒருத்தர் இருந்தால் கூட அந்த படத்துக்கு பின்னணி இசை அமைக்கிறதுக்கு உண்மையிலேயே அதை ஒத்துக்கிட்டு வந்துரு நம்ம என்ன சிற்பிய சிற்பி அவர்களுக்கு விடுங்க விடுங்கம்மா, அப்புறம் அங்கே அவர் தான் செட்டு உட்கார விடுங்க. அப்புறம் சிற்பிய சாருக்கு வாழ்த்துக்கள். செல்லக்குட்டி ஏற்கனவே செல்லமேனு படம், அதுதான் விஷாலுக்கு ஃபஸ்ட்டு ஆர்வமாக இருந்துச்சு, வெற்றி படம் அமைஞ்சு. அது மாதிரி இந்த செல்லக்குட்டியும் அந்த ஹீரோவுக்கும் சரி கதாநாயகிக்கும் டைரக்டருக்கு எல்லாருக்குமே ஒரு வெற்றி படமாக அமையணும். இங்கே வந்து எல்லாருமே கொஞ்சம் இறுக்கத்தை உண்டாக்கிட்டாங்க. சிறிய படங்கள் அப்படின்னு பயமுறுத்துறாங்க. படம் நல்லா தான் கண்டிப்பாக ஓடும். நான் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு துணை முதலமைச்சராக இருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள். ஒரு கலைஞர் குடும்பத்திலிருந்து வந்தால் கூட நம்ம திரைத்துறையிலிருந்து அவர் நடிகராக அவர் பயணித்து இன்னைக்கு ஒரு நமக்கு வந்து ஒரு நடிகராக தான் நமக்கு அறிமுகம். நம்ம துறையில தான் அவருடைய வாழ்க்கை பயணித்தது. இன்னைக்கு அந்த நடிகர் ஒரு துணை முதலமைச்சர் முதலமைச்சராக இருக்குது நமக்கு எல்லாருக்குமே மகிழ்ச்சியான விஷயம். உதயகுமார் உதயகுமார் சார் சரி, ராஜன் சார் அவர்களும் இந்த சிறு படங்களுக்கு எப்படி காப்பாற்றுறது, அது தியேட்டருக்கு எப்படி மக்களை வரவழைக்கிறது, அது இன்னொன்று பார்த்தா இன்னைக்கு தயாரிப்பு சங்கத்தில் ஒவ்வொரு சங்கமாக கூப்பிட்டு பேசிட்டே இருக்காங்க. இயக்குனர் சங்கம், ஒளிப்பதிவாளர் சங்கம், எடிட்டர் சங்கம், எழுத்தாளர் சங்கம், ஒவ்வொரு சங்கமாக கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. என்னோட வேண்டுகோள் எப்படின்னா, இன்னைக்கு நம்ம திரைத்துறையிலிருந்து இன்னைக்கு ஒரு துணை முதலமைச்சராக இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவரிடம் இதை பத்தி பேசணும். இப்போ இங்கே வந்து நம்ம உதயகுமார் சார் வந்து அவ்வளோ ஆழமத்தை கொட்டினார். அவரோட பேச்சை கேட்கும்போது நமக்கு சினிமா ரசிகர் எல்லாருக்குமே ஒரு ஒரு வழி வரும். அதான் நம்ம நமக்கு வருது. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஒரே ரெண்டு விஷயம் முடிச்சிட்டேன். ரெண்டு விஷயம் தான். எம்ஜிஆர் காலத்துலையும் சரி, ரஜினி காலத்துலையும் சரி, எனக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சரி, திரைப்படம்ங்கிறது அது ஒரு ஏழைக்கான ஒரு சாதனம். அப்போ தேட்டருக்கு போனோம்னா யார் போவாங்கன்னா, ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, ரோட்டு வேலை பார்க்குறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, கட்டட வேலை பார்க்குறவங்க, இப்படி உழைக்கிறவங்க எல்லாருமே அந்த உழைப்பின் களைப்பை தீர்க்கிறதுக்கு போற இடமாகத்தான் திரையரங்கம் இருந்தது. அன்னைக்கு பணக்காரர்கள் படம் எடுத்தார்கள், ஏழைகள் படம் பார்த்தார்கள். இன்று பணக்காரர்கள் படம் பார்க்கிறார்கள், தயாரிப்பாளர் ஏழையாக விடுகிறார்கள். ஏன்னா இன்னைக்கு ticket rate, mall rate, parking rate எல்லாத்தையும் ஒரு சராசரி ஒரு அடித்தர மக்கள்லாம் போய் பார்க்குற இடமா இல்லை. பணக்காரர்கள் பார்க்கறதுக்கு ஒரு தேட்டர் வேணும், நடுத்தரம் நடுத்தர மக்கள் பார்க்கறதுக்கு அவங்களுக்கான ஒரு தேட்டர் வேணும், அடித்தர மக்கள் ஏழை மக்கள் அவங்க பார்க்கறதுக்கான ஒரு தேட்டர் வேணும், டிஃப்ரெண்ட் வேணும். இன்னைக்கு எல்லாமே ஒன்னா இருக்கு, எல்லா இடத்துலையும் நூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட்டு. அப்படிங்கும்போது எப்படி ஏழை எப்படி போவான்? நான் இன்று துணை முதலமைச்சராக இருக்க நம்ம துறை, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம துறையிலிருந்து ஒருத்தர் போய் முதலமைச்சராக இருக்கார், அந்த படம் நான் பார்ப்பேன். அப்ப அவர் சினிமாவுக்கு சில பண்ணணும் நம்ம ஒரு வேண்டுகோள் தான்.
ஏழைகள் பார்ப்பதற்கான திரையரங்குகளை அரசு கட்ட வேண்டும். எப்படி ஏழைகள் சாப்பிடுவதற்கு ஒரு அம்மா உணவுன்னு ஜெயலலிதா கொண்டு வந்தாங்கல்ல, இன்னைக்கு எத்தனை ஏழைகள் அம்மா உணவு சாப்பிட்றாங்க. இங்க சினிமா துறையிலேயே ஒரு ரொம்ப ஏழ்மையில் உள்ள தொழிலாளர்கள்லாம் நிறைய பேர் அம்மா உணவு தான் சாப்பிடுவாங்க போயிட்டு. அதே மாதிரி ஏழைகளை பார்ப்பதற்கு அரசு திரையரங்கம்னு ஒன்று உருவாக்குங்க. இதுதான் ஒரு தீர்வாகுமே தவிர இனிமேல் தியேட்டர்கள் டிக்கெட்டை குறைக்க சொல்ல முடியாது, ஜிஎஸ்டி குறைக்க சொல்ல முடியாது, லோக்கல் டேக்ஸை குறைக்க சொல்ல முடியாது. அதெல்லாம் ஏறினா ஏறுனதான், அதெல்லாம் நீ இறக்குறதுக்கே வழியெல்லாம் போயிடும். திரையரங்கம் எம்ஜிஆர் காலத்தில் எப்படி இருந்துச்சோ, ரஜினிகாந்த் கமல்ஹாசன் கொடி கட்டி வர்ற அந்த அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சோ, அதே மாதிரி ஏழைகளுக்கான இடமாக தியேட்டர் இருக்க வேண்டும். அதற்கு அரசு வழிவகுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். உண்மையான வார்த்தைகள் மற்றும் வேண்டுகோள்கள். நன்றி.